Hey buddies, welcome back.
Hey buddies, welcome back.
So ரொம்ப நாளாக வந்து எங்ககிட்ட நிறைய பேர், ஆமாம், ரொம்ப பெரிய கேப்பு.
ரொம்ப பெரிய கேப் ஆயிடுச்சு.
ஸோ இன்ஸ்டாகிராமில் நாங்கள் ரீல்ஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு போடும்போதும் சரி, போஸ்ட் ஏதாவது போடும்போதும் சரி, எப்போ வந்து வீடியோஸ் போடுவீங்க, டிஎம் நிறைய பேர் ப்ரைவேட்டாக டிஎம்ஸ் கூட பண்ணுறீங்க, ஏன் வந்து வீடியோஸ் போட மாட்டேங்கிறீங்க, ரெகுலராக போடுங்க, உங்களை நிறைய மிஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி நிறைய மெசேஜஸ் வருது.
வீடியோஸ் போடுவீங்க.
ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் எங்களுக்கு வரும் அப்படின்றத நாங்கள் நினச்சே பார்க்கல. அந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆனா நாங்க சரி போஸ்ட் போடணும் அப்படிங்கறதுக்காக கொஞ்சம் ஒரு 2-3 வீடியோஸ்லாம் போட்டோம். பட் கண்டினியூவா பண்ண முடியல ஃபர்ஸ்ட் மாதிரி.
ஸோ நாங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், மாற்றி மாற்றி வீடியோஸ் போடலாம், ரெகுலராக போடலான்றதை எஃபர்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம். பட் பார்த்தீங்க, அன்ஃபார்ச்சுனேட்டாக எங்களால் போட முடியாத மாதிரி மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் போட முடியறதில்ல.
இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக டைம் வந்து ஒதுக்க முடியல எங்களுக்கு, அதுதான் இருந்துச்சு.
ஆமாம். ஸோ இப்போ வந்து எதனால இந்த ஒரு பெரிய கேப், இந்த ஒரு கேப்பில் வந்து நாங்கள் என்னென்னலாம் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணோம், ஹெல்த் ரிலேட்டடாகவும் சரி, மென்டலி, ஃபிசிக்கலி எல்லாமே நாங்கள் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணோம், எப்படிலாம் இருந்தோம் அப்படின்றத ஷார்ட்டாக உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அது என்ன அப்படின்றது இப்போ பார்க்கலாம். லைட்டாக பேக்ரவுண்ட் நாய்ஸஸ் அப்பப்போ கேட்கும், அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
கண்டுக்காதீங்க.
ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து எங்கள் ஆனிவர்சரி இது கரெக்டாக? ஆமாம், ஆனிவர்சரிக்கு நாங்கள் சென்னையிலேருந்து திருப்பூர் வரதா பிளான் பண்ணியிருந்தோம்.
ஆக்சுவலாக ஆனிவர்சரிக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ஆமாம், thanks.
ரொம்ப லேட் தான் ஆயிடுச்சு. மேல விஷ் பண்ணதுக்கு நாங்கள் இப்போ வீடியோ போடுறோன்னா அப்போ இடையில எவ்வளோ கோ த்ரூ பண்ணியிருக்கோம்னு பார்த்துக்கோங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட 6 மந்த்ஸ் கிட்ட ஆச்சு, 6-7 மந்த்ஸ் ஆச்சு. நாங்கள் ஆக்சுவலாக அப்போ தான். ஸோ மே மந்த்து நாங்கள் இங்கே திருப்பூர் நேட்டிவ் வர்றதா இருந்துச்சு. வர்றதுக்கு 1 வீக் பிஃபோர் வந்து கொஞ்சம், ஆமாம், ஸோ ப்ரெக்னென்சி வந்து நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம்.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அதுவும் எங்கள் ஆனிவர்சரிக்கு 1 வீக் பிஃபோர் கன்ஃபார்ம் பண்ணோம். திருப்பூர் வர்றதுக்கு முந்தின நாள் அது. ஸோ சண்டே நாங்கள் திருப்பூர் வர்றதா பிளான் இருக்குது. சாட்டர்டே வந்து நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்,
செக் பண்ணி பார்த்ததுல கன்ஃபார்ம் ஆயிருந்துச்சு.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
வேறு வழி இல்லை, நாங்கள் ஆனிவர்சரிக்கு ஊருக்கு வர்றோம் அப்படின்ற ஒரு இதுவும், ஆனிவர்சரி வந்து ஃபேமிலி கூட செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்ற ஒரு இதுனாலையும் கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். அந்த அந்த ஒன் டே ஜேர்னிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த அந்த டைமில் வந்து ஆமாம், போகலாமா வேண்டாமா அப்படின்னு.
கொஞ்சம் யோசனையாகவும் இருந்துச்சு, கன்ஃபார்ம் ஆனோன்னா ட்ராவல் பண்ணுறது எப்படி. இங்கே நாங்கள் சொல்லவே இல்லை, நாங்கள் பார்த்துட்டோன்னு ரெண்டு வீட்டு சைடுமே சொல்லவே இல்லை.
ஆமாம், வீட்டில் சொல்லவே இல்லை, சொல்லலை. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் சர்ப்ரைஸ் பண்ணி திட்டு வாங்கினோம்.
வந்து சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டோம். ஆனால் வந்து சொல்லி நல்லா திட்டு வாங்கினோம்.
அதே மாதிரி ரொம்ப எல்லாருமே ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணாங்க.
நாங்கள் அந்த ஃபஸ்ட்டு அந்த ட்ராவல் டைமில் மட்டும்தான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் 3 ஃபேஸஸ் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல ப்ரெக்னென்சியில், first phase, second phase, third phase. அதில் வந்து 3 3 மந்த்ஸ், ஒவ்வொரு 3 மந்த்ஸை வந்து ஒவ்வொரு ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Trimester, first trimester, second trimester, third trimester. இதில் வந்து எங்களுக்கு பெருசாக ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் வந்து அந்த ட்ராவல் பண்ணும்போது வெளியே எங்கேயாவது போகணும் வரணும்னா அதில் மட்டும்தான் கஷ்டமாக இருந்துச்சே தவிர மற்ற டைம் மற்ற இதில் வந்து பெருசாக எந்த ஒரு இதுவும் தெரிஞ்சுக்கல.
நாங்கள் அந்த டைமில் ஆக்சுவலாக வீடியோ போட்டோம்.
ஜாலியாக தான் இருந்துச்சு. போட்டுட்டு இருந்தோம் அந்த டைமில் போட்டோம்.
ரீல்ஸ்லாம் எடுக்க முடிஞ்சது போட்டோம்.
ஆமாம், அதெல்லாம் போட்டோம். பட் அதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட், ஆமாம், ஃபஸ்ட்டு
செகண்ட் மந்த்து வந்து கம்ப்ளீட் ஆகி தேர்ட் மந்த் ஸ்டார்ட் ஆகும்போது, கரெக்டாக தேர்ட் மந்த் ஸ்டார்ட் ஆகும்போதே வாமிட்.
ஸ்டார்ட் ஆகும்போது தான் வந்து சுத்தம் ஒன்றுமே முடியல. ஆக்சுவலாக நாங்கள் அப்போ தனியாக தான் இருந்தோம்.
ஆக்சுவலாக அப்போ ஒரு குளுக்கோஸ் டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த டெஸ்ட்டை எடுத்ததுக்கு அப்போ வாமிட் எடுத்தேன். அது வந்து டெஸ்ட் எடுத்தாவே வாமிட் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு அடுத்த நாள்லேருந்து ஃபுல் வாமிட்டு. ஒரு நாளைக்கு ஒரு 5-6 டைம்ஸ் மேலே தான் போய் எது சாப்பிட்டாலும் வாமிட் வந்துடும்.
4 வாட்டி 5 வாட்டிலாம் வந்து எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஆமாம், ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 2 மந்த்ஸுக்கு வந்து நாங்கள் தனியாக தான் இருந்தோம். ஃபேமிலியிலேருந்து கூட யாரும் வந்து இருக்கல. ஏன்னா நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம், இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா தான் இருந்தாங்க.
இல்லை, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நாங்கள் திரும்பவும் போகும்போது அம்மா வந்தாங்க.
போயிட்டோம். இல்லை, அப்போ வரல.
அப்போ வந்தாங்க. 1 வீக்ல நம்ம போனோம்ல, போயிட்டு வந்தாங்க.
ஆனிவர்சரிக்கு நம்ம போனப்போ வரல.
வந்துட்டு எனக்கு வாமிட்லாம் எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அது கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு, பர்சனல் ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்,
அதெல்லாம் அம்மா பார்க்கணுன்னு சொல்லிட்டு அம்மா வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
அம்மாவுக்கு கரெக்டாக டிக்கெட் போட்டோம். அதுக்கு முந்தின நாள் தான் வாமிட் ஸ்டார்ட் ஆகுது.
வாமிட் ஸ்டார்ட் ஆச்சு.
அப்புறம் அம்மா இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு 2 வீக்ஸ்க்கு மேலேயே வந்து ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு.
சுத்தம் ராப்பகலா ராப்பகலா கஷ்டப்பட்டோன்றது வந்து அப்பதான் பார்த்தோம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு.
ஆமாம், ஏன்னா நான் ஒர்க்கும் பார்க்கணும். ஸோ எனக்கும் நைட் ஷிஃப்ட் இருக்குது, ஈவினிங் ஸ்டார்ட்.
நானும் ஒர்க்கில்
ஆமாம், அப்போ இவங்களும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எப்படின்னா தனியாக குக் பண்ணுறதே இவங்க தான் பண்ணணும். குக் பண்ணணும் அப்படின்னா அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் தாளிக்கிறது இதெல்லாமே பண்ணும்போதே தெரியும்.
அந்த ஆயில் ஸ்மெல்லாம் தாளிக்கணும்னா ரொம்ப வாமிட்டு.
அதெல்லாம் சுத்தமாக ஆகவே ஆகாது.
ரொம்ப
ப்ரஷ் பண்ணிட்டு இருந்தால் கூட வாமிட் வருதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ப்ரஷ் வாயே ஓப்பன் பண்ண முடியாது.
அந்த மாதிரி இருக்கும்.
நிறைய பேர் வந்து வாமிட் இருந்தவங்களுக்கு தெரியும் அதோட கஷ்டம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், தெரியும். அந்த ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து எனக்கு சுத்தமாக வாமிட்டே இருந்ததில்லை, ஒரு டைம் கூட ப்ரெக்னன்சி டைமில் வாமிட்டே பண்ணதில்லை அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. பட் அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி பார்க்கும்போது வந்து எங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறப்போ ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ஆமாம், நார்மலாக தான் இருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லேயே சொல்லியிருக்காங்க நார்மலாக இருந்துச்சு அப்படிலாம்.
ஏன்னா எல்லாத்தையும் எங்களால் மேனேஜ் பண்ண முடியல. இந்த ஃபஸ்ட்டு லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் நாங்கள் அப்போ தான் தனியாக போயிருக்கோம். மேரேஜுக்கு அப்புறம் தான் தனியாகவே இருக்கோம். அதில் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது என்னங்கிறதெல்லாம் தெரில. அப்புறம் ஒரு 1 மந்த் நாங்கள் தனியாக தான் இருந்தோம் மறுபடியும். அப்போ இங்கே இவங்க அம்மா வந்து அப்பாவை பார்த்துக்கணும், கொஞ்சம் முடியாமல் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்தாங்க. அப்புறம் இவங்களுக்கு ரொம்ப முடியாமல் இருந்தாங்க, மறுபடியும் இவங்க இங்கேருந்து அங்கே கிளம்பி வந்துட்டாங்க.
அம்மாவும் அப்போ எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு.
கிளம்பி வந்துட்டாங்க.
ஆனால் அது வந்து கஷ்டமாக நினச்சிக்கல யாருமே.
ம்.
அது ஒரு இது. ஆனால் என்னென்னா நிற்க முடியாமல் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வாமிட் பண்ணி வாமிட் பண்ணி ரொம்ப நிற்க முடியாமல் ஆயிடுச்சு.
ஆமா.
செகண்ட் மந்த்து நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போனோம். அப்போ வந்து எங்கள்கிட்ட கேட்டாங்க, டாக்டர் கேட்குறாங்க, வாமிட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
வாமிட்டிங் ஏதாவது இருக்கா? இருந்தா டேப்லெட் தரேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் எதுவும் இல்ல, நல்லா தான் இருக்குன்னு சொல்லி, அதுக்கு 1 வீக் அப்புறம் அந்த குளுக்கோஸ் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி எடுத்தது தான்.
இல்லை மேம், இல்லை மேம், நல்லா தான் இருக்குன்னு சொன்னோம். ஆமாம், குளுக்கோஸ் டெஸ்ட்டில் ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வாமிட்.
இன்ன வரைக்கும் நிக்காம. இது பரவால்ல.
எனக்கு ரொம்ப நாள் வாமிட்டாகவே இருந்துச்சு.
கிட்டத்தட்ட ஒரு 7 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகுற வரைக்குமே இருந்துட்டு தான் இருந்துச்சு. இப்பவும் எப்பவாவது அந்த சென்சேஷன் இருக்கும்.
இடையில இடையில இப்போவும் அப்பப்போ சென்ஸ்.
பட் அந்த வாமிட்டிங் இருக்கிறதில்ல. பட் அந்த தலை சுத்துறது, ரொம்ப நேரம் உட்கார முடியாது.
தலை சுற்றுறது அதெல்லாம் ரொம்ப, உட்கார முடியாதது கூட காமன், எல்லாருக்குமே வரும்.
அந்த மாதிரி இன்னுமே இருந்துட்டு தான் இருக்கு. ஆமா.
ஆனால் அந்த தலை சுற்றுறதெல்லாம் வந்து டெய்லி இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னா, எந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ணும்போது வாமிட் வர மாதிரி இருக்கும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இவங்களும் அம்மாவும் இருந்தனால தெரிஞ்சுக்கல.
ஒரு மாரி கடந்து போயிருச்சு ஜாலியா.
எனக்கு தெரிஞ்சுக்கலன்னா அப்பவும் வந்து ரொம்ப கோவம் வரும் ஏதாவது சொன்னாங்கன்னா. அதெல்லாம் இப்போ நினச்சா சிரிப்பாக வருது, நானா இப்படிலாம் பேசினேன் அப்படின்னு சொல்லி. எங்கள் அம்மாலாம் இதெல்லாம் என் பிள்ளையே கிடையாது, என் பிள்ளை இப்படிலாம் பேசவே மாட்டா அப்படின்ற அளவுக்கு.
ஆமா. அந்த டைம்ல அந்த கோவப்படுறது, டென்ஸ் ஆகுறதெல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்டத்துக்கு மேல கழுத்த நெரிச்சிடலான்ற அளவுக்கு கோவம்.
அது ரொம்ப நமக்கு முடியலன்னா, ரொம்ப முடியாதப்போ
சம்மந்தமே இல்லாம கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க, அழுகிறது, இந்த மாரி அந்த மிக்ஸ்டு எமோஷன்ஸ், மூட் ஸ்விங்ஸ் வந்து
கோவம் வரும், அழுவேன். முடியாதுல்ல நமக்கு எப்பவுமே நமக்கு பாடி லைட்டாகவே ஃபீல் ஆகிட்டு இருக்கும். இதில் வந்து நிறையா ஹார்மோன் சேஞ்சஸ் வரும்போது அப்புறம் வாமிட்டாக நம்மளால முடியல, ஏன் முடியல, எந்திரிச்சு நிற்கணும், நடக்கணும் அதெல்லாம் ஆசையாக தான் இருக்கும். ஆனால் முடியாது. நம்ம ஃபிசிக்கலாக ஒன்று முடியாத தாண்டி நம்ம ஒன்று பண்ணணும்னு நினைக்கும் போது முடியல அப்படின்னு ஆகும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா கோவம் வந்து, அந்த கோவம் வாமிட்டு டேப்லெட் கொடுத்தாங்க ஸ்டாப் பண்ணுறதுக்கு.
கோவம் வரும் பார்த்தீங்களா? அந்த கோவம் தான். ஆமா. ம்.
எனக்கு அந்த டேப்லெட் போட்டுமே எனக்கு வாமிட் வந்துச்சு. வாமிட் டேப்லெட் போட்டோன்னா நல்லா தூக்கம் வரும். ஸோ நமக்கு அப்போ வந்து வாமிட் சென்ஸ் தெரியாது. ஆனால் அது வந்து ஒரு எப்போ நான் போடுவேன், நைட்டு போடுவேன், நைட் போடுவேன்.
ஆமா. நைட்டு போட்டா நெக்ஸ்ட் டே கிட்டத்தட்ட ஹால்ஃப் டே வரைக்குமே அந்த ஸ்லீப்பினஸ் இருந்துட்டே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஃபர்ஸ்ட்டு வந்து முடியாதப்போ அந்த மாதிரி இருந்துச்சு.
உட்கார முடியாம தூக்கம் வந்துட்டே இருக்கு.
சாப்பிட முடியல.
ஆமா. அப்படி சொல்லி சொல்லுவாங்க.
ஆக்சுவலாக இந்த மந்த்து ஃபுல்லாக வாமிட் ஆகி வெயிட் லாஸ் ஆகிடுச்சு.
ம்.
அந்த அளவுக்கு வாமிட் ஆகிடுச்சு, எதுவுமே சாப்பிட முடியாது.
இருந்த வெயிட்ல இருந்து கம்மியாயிட்டாங்கன்னா பார்த்துக்கங்க.
அப்புறம்
அப்புறம் மறுபடி இவங்க அம்மா வந்து ஒரு 2 மந்த்ஸ் கிட்ட கூட அங்க சென்னையில இருந்தாங்க.
அந்த டைமில் வந்து நிறையா டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்க வேற, கொலாப் பண்ணுறதுக்கு.
ஆமா. நெறைய பேர்கிட்ட இருந்து கொலாப் பண்றதுக்கு, அப்புறம் டிவி ஷோஸ்க்குலாம் கூட மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், கால்.
பட் அந்த டைம்ல வந்து இவங்கள டேக் கேர் பண்ணிக்கிறது தான் வந்து பிரைமரியா இருந்தனால, இதுல வந்து ஃபோக்கஸ் பண்ணி கான்சன்ட்ரேட் பண்ண முடியல எங்கனால.
ஆனால் எனக்கு கான்சன்ட்ரேட் பண்ண எனக்கு ஃபுல்லா வொர்க்கு.
ஆமா.
அப்ப வந்து கீழ வந்து என் ஃப்ரெண்டு தான் இருக்காங்க. எங்க ஃப்ரெண்டு தான் இருக்காங்க. அவங்க அம்மா இருந்தனால ரொம்ப ரொம்ப தப்பிச்சுட்டோம்.
ஆமா. ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. ஏன்னா ஃபுட்டெல்லாம் வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணி குடுத்துருவாங்க.
அவங்க அம்மா, அப்புறம் இன்னொரு ஆன்டி இருக்காங்க.
ம்.
அவங்க 2 பேரும் இருந்தனால, சாப்பிடுறதுக்கு நாங்க
முடியல அப்படிங்கிறப்பலாம் வந்து ஃபுட் அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி குடுத்துருவாங்க. 3 டைம்ஸ்க்குமே வந்து அவங்களே குடுத்துருவாங்க.
முடியலன்ட்டு இல்ல. முக்காவாசி அவங்க 3 வேளைக்குமே செஞ்சு குடுத்துருவாங்க.
அவங்க தான் குடுத்துட்டு இருந்தாங்க.
ஏன்னா, எனக்கு வந்து ஃப்ரெண்டோட அம்மா வந்து நானும் அவளும் சின்னதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸு.
சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க.
நாங்கலாம் ஒரே கிளாஸ் தான்.
இப்போ
அதனால ஃபர்ஸ்ட்லேருந்தே தெரியும். சின்ன பிள்ளையிலேருந்தே தெரியும். அத்தை இருந்தனால ரொம்ப ரொம்ப பரவாயில்லாம இருந்துச்சு.
அதே மாரி பக்கத்துல இன்னொரு ஆன்டி.
இல்லைன்னா அப்பவும் வந்து என்னென்னா, வாஷ் பண்ணுறதுக்கு சேர்ந்துரும். வெசல் வாஷ் பண்ணுறதுக்கு சேர்ந்துரும். சாப்பிட்றோம்ல, திரும்பவும் கழுவுறதுக்கு எனக்கு நிற்க முடியாது. நான் அப்போ வந்து ஒர்க்கும் பண்ணும்போது என்னால் ரொம்ப நேரம் உட்காரவே முடியல. முடியலங்கும் போதே நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வாமிட்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆனால் ரிலீவ் ஆகிற மாதிரி நான் அப்போ சொல்லலை. கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலான்ட்டு பண்ணிட்டு தான் இருந்தேன். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக முடியாமல் ஆனனால தான் வந்து அதுக்கப்புறம் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதாகிடுச்சு.
பண்ணியாச்சு.
இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி ரீஜாயின் பண்ணிக்கிறோம், ஆனால் எனக்கு இப்போ வந்து ரொம்ப முடியல, வீக்காக இருக்குது.
இப்போதைக்கு எப்போ என்னங்கிறது சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு, அப்புறம் அவங்க கம்பெனிலயுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமாம், சாரு மேம் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணாங்க.
உங்கனால எப்போ முடியுமோ வந்து அப்ப நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணாங்க. இப்ப வரைக்குமே அங்கருந்து இவங்க கூப்பிட்டு பேசலனாலும் அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஹெச்ஆர் மேம் யாராவது கூப்பிட்டு பேசுறவங்க பேசிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம், மேம் கால் பண்ணி பேசுவாங்க, ரொம்ப ஸ்வீட்டாக எல்லாமே சொல்லுவாங்க.
ம்.
அது எல்லாமே ஓகே. ஆனால் நமக்கு வந்து சப்போர்ட் கிடச்சிது முடியாமல் இருந்தப்போ.
ஆமா.
இங்கே இருந்திருந்தா இன்னும் கிடச்சிருக்கும்.
ஆமா.
ஆனால் அங்கே தனியாக இருக்கும்போது
இங்க இருந்திருந்தா நாங்க வந்து இந்த அளவுக்கு தனியா இருக்கோம். இல்ல இன்னொருத்தவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கணுன்ற மாரி இருந்திருக்காது. ஒண்ணா எங்க ஃபேமிலியில பார்த்திருப்பாங்க. இல்லாட்டி இவங்க ஃபேமிலியில கூட இருக்கும்போது அவங்களே பார்த்துட்டு இருந்திருப்பாங்க.
அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரி அப்போ ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு.
ஆமா. ஆயிருச்சு. எங்களுக்கு ஃபீல் இருந்துச்சு. பட் அவங்க வந்து அந்த மாரி நெனைக்கல.
அந்த மாதிரி நினச்சிக்கல.
ஆமா. பட் எங்களுக்கு அந்த மாரி தான் இருந்துச்சு.
ஆனால் எங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சு.
டெய்லி வந்து நம்ம கேட்காமலே அவங்க செஞ்சு செஞ்சு குடுத்துட்டு இருக்காங்க. அந்த விதத்துல நாங்க வந்து ரொம்ப பிளெஸ்டு அவங்க.
ஆமாம், அவங்களே மேலே எங்களுக்கு வேற வந்து மேலே ஏறி வரணுமா, அவங்கெல்லாம் கொஞ்சம் அத்தை ஆன்ட்டி அப்படிங்கும்போது கொஞ்சம் அவங்க மேலேயே வந்துடுவாங்க, கொடுத்துருவாங்க.
நாங்க இருக்கிறது செகண்ட் ஃப்ளோரு. ஏஜ்டு ஆமா. ஸோ அவங்க அப்பயுமே வந்து குடுத்துருவாங்க. வெசல் வாஷ் பண்ணி குடுக்கறதெல்லாம் கூட அவங்களே பண்ணி குடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம், அப்படிலாம் சொல்லுவாங்க. வேணான்னு சொல்லிட்டேன்.
அது மட்டும் நான் வேண்டான்னு சொல்லிட்டு, அது முடிஞ்சா இவங்க பண்ணிருவாங்க.
ஆகாஷ் தான் பண்ணுவாங்க.
இல்லன்னா நான் மேக்ஸிமம் நான் பண்ணிருவேன்.
ஏன்னா நான் வந்து அதை க்ளீன் பண்ணி போடுறது மட்டும்தான் என்னால் நிற்க முடியும். அந்த அளவுக்கு தான் நிற்க முடியும். அதுக்கு மேலே என்னால் நிற்கவே முடியாது. போய் படுத்துருவேன். ஒரு ஃபர்ஸ்ட்டு சமைச்சிடலான்னு சொல்லி சமைக்கிற போதெல்லாம் அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு ஃப்ரைக்கும் வந்து படுத்துருவேன்.
ஆமா.
நிற்கவே சுத்தமாக முடியாது. அதுவும் அங்கெல்லாம் அப்போ ரொம்ப வெயில் வேறு.
வெங்காயம் போட்டா வந்து படுத்துக்கணும்.
சென்னை வெயில் பற்றி தெரியுமே.
ஆமா. செம்ம ஹாட்டு.
ஐயோ அது வேற.
34, 35லாம் இருந்திருக்கு. அதுவே தாங்க முடியாம இருக்கும்.
ஐயோ
37லாம் கூட இருந்திருக்கு அந்த டைம்ல.
அந்த மாதிரி எனக்கு என்ன ரொம்ப ரொம்ப நேரம் பேசும்போது மூச்சு வாங்கும்.
மூச்சு வாங்கும்.
அது அது வேற ரொம்ப கஷ்டம் எனக்கு.
பேச முடியாம.
நடக்க முடியாது, நிக்க முடியாது, படுத்தே தான் இருக்கணுன்ற மாதிரி அந்த ஒரு இது. ஸோ அப்புறம் ஒரு 4-5 மந்த்ஸ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் இங்கே திருப்பூர் வந்துட்டோம் மறுபடியும்.
ஆமா.
ஏன்னா அப்போ எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருந்தாங்க. ஒர்க் ஃப்ரம் நான் கேட்டேன், சரி கொடுத்தாங்க. அதனால அப்புறம் நாங்கள் திருப்பூர் வந்துட்டோம். திருப்பூர் வந்துட்டு வந்ததுக்கப்புறமும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு சிலர் சொன்னாங்க, அம்மா வீட்டில் போய் இருந்தாங்கன்னா வாமிட் வராது இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு வந்து இருந்தோம். அப்போ ஸ்டாப் ஆகல கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் 2-3 மந்த்ஸுக்கு 2 மந்த்ஸ் கிட்ட இருந்துச்சு.
ஆமா.
6th month 7th month கிட்டத்தட்ட முடிகிற வரைக்குமே இருந்துச்சு.
எனக்கு 6 மந்த்ஸ்லாம் 6 மந்த்லயே எடுத்தேன்.
ஆமாம் இருந்துச்சு. யார்கிட்டயாவது போய் எப்படி இருக்காங்கன்னு கேட்டால் இன்னும் வாமிட் எடுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோம்னா, இன்னும் வாமிட் எடுத்துட்டு இருக்காளா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க.
இன்னும் வருதா அப்படின்ற மாரி.
ஏன்னா ஒரு சிலருக்கு வாமிட்டே எடுத்ததில்லைன்ற ஒன்று, இன்னொன்றுக்கு வந்துச்சு அப்படின்னாலும் அந்த ஒரு ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் இல்லை 4 மந்த்ஸுக்கு தான் வருங்கிற ஒன்று.
ஆமா.
ஆனால் வெளியே டாக்டர்ஸ் கிட்ட இன்னும் ஒரு சிலர்கிட்டலாம் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, throughout the pregnancy at the time of delivery வரைக்கும் வாமிட் பண்ணிட்டு இருந்தவங்கலாம் இருக்காங்க.
delivery வர கூட வந்துரும்.
இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்க டாக்டர் கூட சொல்லியிருக்காங்க, எனக்குமே வந்து அதே மாதிரி தான் இருந்துச்சு, பையன் பிறக்கிற வரைக்கும் நல்லா வாமிட் பண்ணிட்டு இருந்தேன்லாம் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது ஓகே இது வந்து நார்மல் தான்.
ஆ.
என்னன்னா ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது. இதை வச்சு வந்து ஆமாம் அது தெரியாது.
இல்ல கோ த்ரூ பண்ணாதவங்களுக்கு தெரியாது. அந்த வாமிட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப முடியாம ஆயிடுச்சு. இவங்க எல்லாம் சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் நடன்னா, ஐயோ! அப்படி சொல்லும் போதெல்லாம் செம்மையா கோவம் வரும்.
கோவமா.
என்னமோ நம்மளே நிக்கிறதுக்கு முதல்ல ட்ரை பண்ணிட்டு இருப்போம். இதுல நட நடன்னு சொல்லுவாங்களா, ஐயோ! என்னாலலாம் முடியவே இல்லை எந்திரிச்சு நிக்கவே. அப்ப வேற ரொம்ப கோவம் வரும், அழுக வரும். கோவத்துல எனக்கு வேற டக்குன்னு பேச வராது. அப்பவும் அழுதுட்டே பேசுவேன் நானு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்போ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் போயிட்டுருக்கு. அதுலேயும் வந்து ஆமாம்.
சொல்ல வேணாம்.
ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஏன்னா இந்த வீக் தான் கொஞ்சம் ஓகே. லாஸ்ட் வீக் வரைக்கும் ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்டர்னேட்டிவ் டே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் போய் அயன் சுக்ரோஸ் போட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். இன்னுமே டேப்லெட்ஸ் ஒழுங்காக சாப்பிட முடியறதில்ல, சாப்பிட்டா வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி.
இன்ஜெக்ஷன் போடுறதாயிடுச்சு. அயன் வந்து சிலருக்கு வந்து செட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அயன் சாப்பிட்டாலே வாமிட்டிங் வரும் அப்படிங்கிற இது இருக்குது.
சேம் டாக்டர்கிட்டயும் சொன்னப்போ சிரப் குடுத்தாங்க. பட் எனக்கு அதுவுமே வந்து ஒண்ணும் சரி வரல.
அதுவும் ட்ரை பண்ணி பார்த்தோம், ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்து மாற்றி மாற்றி எதையாவது ஒன்று ட்ரை பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம்.
எல்லாம் ட்ரை பண்ணியும் ஒண்ணும் ஆகாம கடைசியில இன்ஜெக்ஷன் போட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு.
ஆமாம், 6 டோஸ் போட்டிருக்கோம் அது மட்டும் போட்டு இப்போ அப்படியே போயிட்டுருக்கு.
ம். எல்லா பக்கம் குத்தி குத்தி ஊசி போட்டு.
ஆமாம். ஸோ இதுதான் வந்து நாங்கள் மேஜராக ஆமாம் இது மட்டும்தான் ரீசன் நாங்கள் போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது இல்லை.
இதான் ரீசன், மெயினான ரீசன் ஏன்?
எவ்வளவோ ட்ரை பண்ணோம், சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆனா போடாம இருந்து கூட எங்களுக்கு எவ்வளவோ சப்போர்ட் எங்களுக்கு வந்து நாங்க கஷ்டப்படும்போது சுத்தி நெறையா சப்போர்ட் கிடைச்ச மாதிரி இன்ஸ்டாகிராம்லயும் வந்து நெறைய சப்போர்ட் கிடைச்சது.
ஸோ ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறோம் அது நாங்கள்.
ம்.
ஏன்னா இந்த அளவுக்கு டைரெக்டாகவும் சரி, ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் நாங்கள் அதை போட்டோம்.
ஃபர்ஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆனது வந்து நாங்க இப்போ ரீசெண்டாக தானே போட்டோம்.
ஏன்னா வீட்டில் இருந்துட்டு 3-4 மந்த்ஸ் முடிகிற வரைக்கும் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
எங்களுக்குமே அது வந்து அக்செப்டபுளாக தான் இருந்தது. ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதனால நாங்களும் அவங்க சொன்னதை அக்செப்ட் பண்ணிட்டு ரீசெண்டாக 2 மந்த்ஸ் பேக் தான் நாங்கள் போட்டோம். அது போட்டதுக்கப்புறம் 2 மந்த்ஸில் நாங்கள் பேபி ஷவர் ஃபோட்டோஸ் வேறு போட்டோம்.
ஆமாம், அப்படிதான் நாங்கள் வந்து கன்ஃபர்மேஷனே போட்டோம், அனௌன்ஸ் பண்ணோம்.
ஆமாம், பண்ணமே. ஆமாம்,
அதுக்கும் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க.
விஷ் பண்ணீங்க.
அதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப thanks.
So
இன்னும் நிறைய சப்போர்ட் கொடுங்க.
கொடுங்க. ரெகுலராக வீடியோஸ் ரெகுலராக ட்ரை பண்ணுறோம்.
இனிமேல் வீடியோஸ் போடுறோம்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆனால் முடியும் போது கண்டிப்பாக போடுறோம். நீங்கள் வந்து நிறைய பேர் டிஎம் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால தான் வந்து இப்போவும் பேச முடியல, மூச்சு வாங்குது, எல்லாமே இருந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணிடணும். நமக்கு சப்போர்ட் கிடைக்கிறதே பெருசு. அதையும் வந்து நம்ம கண்டுக்காமல் விடுற மாதிரி இருக்குது அப்படின்றனால தான் வந்து மெயினாக இந்த வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோம்.
ஆமாம், இதுவுமே ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் இதையாவது சொல்லிடலாம் சொல்லிடலாம் அப்படின்னு. பட் முடியல. சரி, இன்னைக்கு கொஞ்சம் டைம் இருக்குது, நல்லா இருக்கீங்க, பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணுறோம். ஸோ இதுக்கப்புறம் டெய்லி இல்லை அப்படின்னாலும் ஃப்ரீக்வெண்ட்டாக உங்க கூட எங்கேஜாக இருக்கிற அளவுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக நாங்கள் வீடியோஸ் போடுறோம். ஸோ இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ அதே சப்போர்ட் இதுக்கப்புறமும் கொடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எங்கேஜாக இருப்போம்.
என்னன்னாலும் ஷேர் பண்ணுறோம்.
ஆமாம்
நீங்களும் வந்து எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள்.
ஆமாம். இப்போ வந்து நாங்கள் எந்த ஃபேஸில் இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ட்ரைமஸ்டரில் இருக்கோம்.
ஆமாம், பேபி ஷவர்
ஓகேவா? ஆமாம், 7th month.
வளையல்லாம் போட்டது எல்லாமே பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 7 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகி 8th மந்த்க்குள்ளே ஸ்டெப் இன் ஆயிருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் ஒரு பாய் ஆர் கேர்ள், ஒரு குட்டி பாப்பா நம்ம வீட்டில் வரும்.
பாய்.
ஸோ அதையும் வந்து சீக்கிரமாக அது இதுக்கப்புறம் அதுதான்.
சும்மா நீங்கள் வேணால் கெஸ் பண்ணுங்க, பார்ப்போம்.
ஆமாம், இதுக்கப்புறம் அதுதான் வரும்ன்றது இல்லை. ஸோ அதுக்கு இடையில நாங்கள் நிறையா வீடியோஸ் போடுறோம். So soon we are expecting.
ஆமாம்,
So boy or girl எதுவாக இருந்தாலும் ஓகேன்ற மாதிரி ஹாப்பியாக ஜாலியாக. ஓகே, ஸோ எல்லாருக்கும் பாய்.
பாய்.